இங்க எதுக்குடி வர சொன்ன?
2 வருஷம் பெருசா 20 வருஷம் பெருசாடா?
20 வருஷம்.
எங்க அம்மா அப்பா என்ன 20 வருஷம் வளர்த்தாங்க. நம்ம 2 வருஷம் தான் லவ் பண்றோம்.
வீரன் தனது காதலி அவனை கலட்டி விட போவதை உணர தொடங்குகிறான். சரி, இங்க எதுக்கு வர சொன்ன?
ஃப்ரெண்ட்ஸ் வராங்கடா. நான் உன்னை ஏமாத்திட்டா நீ வேற ஒரு பொண்ணை தேடி போயிடுவல. ஆனா எங்க அம்மா அப்பா நான் அவங்கள ஏமாத்துறேன்னு தெரிஞ்சும் அவங்க எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பாத்துருக்காங்க தெரியுமா?
நடி பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா லைஃபே நிறைய பேருக்கு மாறி இருக்குடா. எக்ஸாம்பிளுக்கு இதோ வராங்க பாரு. இவரு வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணாரு, இவ வேற ஒரு பையனை லவ் பண்ணா. கழட்டி விட்டு 2 பேரும் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டாங்க. எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க பாரு. வாவ். அதனாலதான் எனக்கு கல்யாணம் வந்துரு.
என்ன லவ் பண்ணிட்டு வீட்டுல பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கிற?
நான் உனக்கு யார் மாதிரி?
அம்மா மாதிரி.
அப்ப உனக்கு அப்பா வேணும்ல, அதனால தான் கல்யாணம் பண்றேன்டா.
என்னடா உன்னை கழட்டி விட்டு போறா?
அவ என்ன கழட்டி விட்டது கூட பிரச்சனை இல்லடா, அவ என்ன ரீசன் சொல்லி என்ன கழட்டி விட்டா பாத்தியா?
நீ சொல்லும் காதல் எல்லாம் மலையேறி போச்சு சித்து தும்மல போல வந்து போ.
ஏங்க என் பொண்டாட்டிக்கு எதுவுமே தெரியாது, நீங்க எப்படிங்க சொல்லலாம்? ஏங்க 4 வருஷமா நான் அவ கூட தாங்க வாழ்ந்துட்டு இருக்கேன், அவளுக்கு எல்லாமே தெரியும். ஏங்க தேவையில்லாமலாம் பேசாதீங்க.
யாருங்க?
இந்தா நீயே பேசு, உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாங்க.
எனக்கு தெரியாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? ஏ நீ மூடு.
போதும் போதும். ஏங்க இப்ப தெரிஞ்சதா அவளுக்கு எல்லாமே தெரியும். உங்ககிட்ட எப்படி வாய் பேசுறான்னு பாத்தீங்களா? வேங்க பேசாம போனேன்.
ஏங்க யாருங்க?
உங்க அம்மா தான். எப்ப பார்த்தாலும் உனக்கு ஒண்ணும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஏன் உனக்கு சண்டை பிடிக்க தெரியாது, வாய் அடிக்க தெரியாது, அப்பப்ப என்ன தூக்கி கூட போட்டு மிதிக்கிறீங்களா அது தெரியாது. ஓ அம்மா எப்ப பார்த்தாலும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த மாடு தான் விற்கிறீங்கல்ல?
ஆமா விற்கிறேன்.
மாடு பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீங்க தான் பாத்துட்டு இருக்கீங்களே, அப்படியே பாத்துக்கோங்க.
அப்படி இல்ல, மொபைல்லாம் வாங்க போனீங்கன்னா எப்படி அதோட ஃபீச்சர்ஸ்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரி மாடை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பாத்தீங்கன்னா 2018 மாடல், கலர் பாத்தீங்கன்னா gold with black finish, dual camera, 512 GB storage, charging cable free. ஆனா சார்ஜர் தனியா வாங்கணும்.
உனக்குலாம் கொஞ்சமாச்சும் நாங்க வந்திருக்கோம்னு சந்தோஷமா இருக்கா? அந்த ஆளை பாரு, குழந்தை குட்டியோட எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு.
சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசாத. அவன் உங்களை வழி அனுப்ப வந்திருக்கான், நான் உன்னை வீட்டுக்கு கூட்டு போக வந்திருக்கேன்.
சாரி, நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
அக்கா வெளியே போகட்டுமாமா, நம்ம விளையாட்டெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், கையெடுங்கம்மா.
நான் இல்லாத போது நடக்குதா?
और तेज और तेज और तेज और तेज।
क्या देख रहे हो? दिखाओ, दिखाओ ना।
धीरे और धीरे और घुटने चल जाएंगे धीरे।
ஏய் குட்டு, இதுக்கு இன்னும் பே பண்ணலடி நம்ம.
ஏன் பே பண்ணல?
இன்டர்நெட் ஒர்க் ஆகல இதுல.
இரு நான் பண்றேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல விடு.
இருடா நான் பண்றேன்.
நானே பண்ணிடுறேன் விடு.
இருடா நான் பண்றேன். பண்ணிட்டேன்.
அங்க போவே இல்ல.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிருக்கேன். போ பே பண்ணு, இப்ப ஒர்க் ஆகும்.
ஐயோ அம்மா, காலை ஏத்தி வண்டி ஏத்தி வந்துட்டானே. ஐயோ காலை.
கண்ணு தெரியுதா இல்லையா உனக்கு? எங்கயா பார்த்து ஓட்டுன்னு வர வண்டி நீனு?
நோ, நான் இடிக்கல, நான் அவனே வந்து விழுந்துட்டானா. நான் டச் கூட பண்ணல நான் அவனே.
யோ மூடாய வாய ஃபர்ஸ்ட். நான் அங்கிருந்து பாத்துனே தான் வரேன். பையனை இடிச்சு போட்டு என்னமா நான் இடிக்கலன்றா. அவன் பாறையா வழியில எப்படி துடிக்கிறானா?
நோ, எங்க அம்மா சத்தியமா நான் இடிக்கல, நான் அவனே தான் வந்து விழுந்தான்.
ஏன் அம்மா சத்தியமா இடிக்கலையா? யோ பையன் அவன் தான் காலு போயிடுச்சு, ஒண்ணுத்துக்கு ஆகாது. சூத்து மூணு ஒரு காசு 20,000 கொடுத்துட்டு வெளியே பையன் நீ.
20,000? நோ, நான் சிவனே மாட்டுக்கு பிள்ளை இருக்குது போயிருந்தேன்னா அவனா வந்து விழுந்துக்கணா. சரி, நான் 20,000 நான் தரேன். நான் இப்போ அவன் கால் வெயிட் கொடுத்தேன். இந்தாண்ணா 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 20,000. இந்தாண்ணா, அவன் கால் வெயிட் கொடுண்ணா, அவன் காலை வெயிட் கொடுண்ணா. நீ நான் எட்டுன்னு போறேன் கொடுண்ணா. எங்கேம்மா நீ?
தீபா,
Welcome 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 to my home.
எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. சதீஷ் இல்லையா?
இல்ல, அவர் வெளில போயிருக்காரு, வந்துருவாரு.
அப்படியா?
உள்ள வாங்க, உள்ள வாங்க.
Hey, how are you?
Fine uncle.
அப்பா எங்க போயிருக்காரு?
கடைக்கு போயிருக்காரு அப்பா.
அப்படியா?
என்ன சாப்பிடுறீங்க?
ஐயோ, எது வேணாம் தீபா.
இல்ல, நீங்க ஏதாவது சாப்பிட்டே ஆகணும்.
எது வேணாம் தீபா, எதுக்கு கஷ்டப்பாடு?
நீங்க என்ன தோசையா கேட்க போறீங்க?
தோசை கிடைக்குமா?
எனக்கு தோசை.
எனக்கும் தோசை போதும்.
வாயை மூடிட்டு இருந்திருக்கலாம். நான் உங்க எல்லாருக்கும் தோசை சுட்டு தரேன். ஆனா தோசை சைக்கோ கிட்ட மட்டும் நான் தோசை சுட்டு கொடுத்தேன்னு சொல்லி கொடுக்க கூடாது, சரியா?
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அப்புறம் தோசை சுடுறேன்.
தீபா, மட்டன் கறி அடிப்பொலி, தோசை சூப்பர்.
எல்லாருக்கும் தோசை இருக்கு, பொறுமையா சாப்பிடுங்க.
தீபா, ஒரு தோசை
ரெடி.
அண்ணி, எனக்கு ஒரு தோசை.
ரெடி ரெடி.
அம்மா தோசை தின்னாமா சீக்கிரம்.
இந்த வேற வேற.
அம்மா எனக்கு ஒண்ணு 1 2 3
தரேன், எனக்கு ஒன்று சொல்லு.
மொத்தமா 4 தோசை.
Ready ready.
ஏ, உலகத்துல எவ்வளவு வேலை இருக்கு, ஆனா இந்த வேலை மட்டும் எவ்வளவு பண்ணுன்னு வச்சுக்கோ, ஃபெட்டு போக மாட்டேன். இன்னொரு தோசை.
கையனுக்கு வாய் வடியா எடுத்துட்டு வர போல.
ஒரு தோசை கூட.
அப்பாவே பெரிய தோசைக்கா இப்ப போலடி.
என்ன மோளே?
ஒண்ணு இல்ல, சாப்பிடுங்க.
தீபா
வர வர. ஐயோ, தோசை சைக்கோ வந்து எல்லாம் போங்க போங்க.
எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கோ ஒளிஞ்சுக்கோ.
தோசை சைக்கோ. ஏங்க, உங்க ஃப்ரெண்ட் அஜு வந்திருக்காருங்க.
அஜுவா?
மச்சான்
போதும்டா, உட்காரலாம்.
அப்படியா நீ மச்சான் உட்காரு.
ஏன் டைலாக் இவன் சொல்றான். அப்புறம் முகமது எப்படி இருக்க? அப்புறம் மச்சான் எப்படி போகுது? என்னடா பொம்மை என்ன மாதிரி ஷேக்கன் கொடுக்குற?
சும்மா
சரி இல்லையே. சரி அதெல்லாம் விடு, என்ன சாப்பிடுற?
ஏ டயட் மச்சான்.
ஏச்சி எதாவது சாப்பிடு.
வேணாம் மச்சான்.
டேய் எதாவது சாப்பிட்டே ஆகணும் நீ.
இப்பதான் தோ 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 தின் தோ தின்னா டயட், தோ தின் சே டயட்.
தோ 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 தோ
ஹிந்தி கரெக்ட் இல்ல?
ஏதோ மறைக்கிறீங்க, கண்டுபிடிக்கிறேன். ஓகே மச்சான், பாய்
பாய் தீபா, பாய் சதீஷ்.
ஏய் மச்சான் கேட்க மாட்டேன், தோசை எப்படி இருந்துச்சு? என்ன தீபா, தோசை சுட ஆரம்பிக்கலாமா?
சொல்லு, எதுக்கு அவசரமா கூப்பிட்ட?
ஃபோன் அட்டன் பண்ணாம எங்க போயிட்ட நீ? எப்ப கால் பண்ணாலும் பிஸி பிஸின்னு வருது. யார் கூட பேசிட்டு இருக்க?
ஏய், வீட்ல அம்மா அப்பாலாம் இருக்காங்க, அவங்க முன்னாடி எப்படி பேசுவேன்? அண்ட் உன்னை தவிர வேற யார்ட்டுமே பேசல. உண்மையில சத்தியமா?
பொய் சத்தியெல்லாம் நீ பண்ணாத. முதல்ல உன் போனை கொடு, நான் செக் பண்ணணும். இதோட பாஸ்வேர்ட் சொல்லு. உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் ஆர் ஒய்ஃப் யாராவது ஃபோன் பாஸ்வேர்ட் கூட செக் பண்ணணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா article 21 right to privacy act படி அவங்களுக்கு 2 lakhs வரைக்கும் ஃபைன் பண்ணலாம். அண்ட் சம் கேசஸ்ல 3 years வரைக்கும் ஜெயிலையும் போடலாம். இதனால உங்க ஃபோன் பாஸ்வேர்டு, இன்ஸ்டாகிராம் பாஸ்வேர்ட்லாம் யார் கேட்டாலும் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. அது உங்க ஒய்ஃப், கேர்ள் ஃப்ரெண்ட் யாரா இருந்தாலும் சரி.
Vivek Baahubali @123.
டேய் பாலாஜி, ஏன்னா பார்த்தா கூட கண்டுக்காத போற.
ஏய், உன் கூட எல்லாம் சேர்ந்தா ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்லைன்னு எங்க அப்பா சொல்லிடுச்சுடா. அதான் டேய்.
என் கூட சேர்ந்தா ஒரு ரூபாய் கூட பிரயோஜனம் இல்லையா? அப்ப நீ எத்தனை ரூபாய்க்கு தர்றேன்னு வா காட்டுற, உங்க ஒப்புங்கிட்டு போய் அப்படியே சொல்லுவ நீனு. அண்ணா, இங்க தக்காளி மண்டி போனோம் எவ்வளோண்ணா?
50 ரூபாண்ணா.
50 ரூபா.
அண்ணா இவனுக்கு கூட கொடுக்கலாமாண்ணா? ஆ கூட்டுக்கோண்ணா.
பாத்தியா, எனக்குன்னா 50 ரூபாய் கேட்கற, உனக்கு ஒரு பைசா கூட கேட்கல. அதுல தெரியுது இல்லையா, நீ ஒரு ரூபாய் கூட பிரயோஜனம் இல்லை. போய் உங்க ஒப்புங்கிட்ட சொல்லு போ. எப்ப அவனே 50 ரூபாய்க்கு வருது, நான் ஒரு ரூபாய் கூட வருத்து இல்லை நீ.
ஏங்க என்னங்க சாப்பிடுறீங்க? சில்லுன்னு ஒரு மோர் கொடுக்குவா?
சூப்பரா எனக்கு சில்லுன்னு ஒரு மோர் கொடுமா. நிஜமா உனக்கு ஒரு மோர் சொல்லவா?
யக்.
ஏய், அப்பா கிட்ட என்ன வார்த்தை பேசிட்டு இருக்க நீ?
அப்படின்னா என்னதுமா?
அப்படின்னா how to explain you?
எங்கடி இந்த மாதிரி வார்த்தைலாம் கண்டுபிடிக்கிறீங்க?
Whoa, whoa, yo man, she slays.
She is laying அப்படின்னா?
Dude, just shut up.
என்னது டியூடா? அம்மா தீபோ இங்க வாமா. ஒரு பெத்த அப்பனே ஏதோ டியூடு கீடுன்றாமா. இங்க வாமா தீபோ, இங்க வாமா.
ஐயோ, என்னங்க என்னங்க என்னாச்சு?
இந்த பொண்ணு என்னமோ சொல்றான் என்ன?
ஏய், என்னடி சொன்ன என் புருஷனை பத்தி?
ஐயோ இங்க பாரு ஏதோ சொல்றாடி அவ.
என்னடி என்ன சொன்ன?
Dude, just take him inside. அவனுக்கு ட்ரெண்டே தெரியல.
அதாண்டி இதாண்டி சொல்றா, என்னென்னமோ சொல்றாடி. அம்மா என்னால முடியலடி.
இல்லைங்க, ஒண்ணு இல்லைங்க.
என்னென்னமோ பேசுறாளுங்கடி இவளுங்க. ஜென்சி கிட்ஸ் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடி எனக்கு.
ஐயோ ஒண்ணு இல்லைங்க, அவ ஏதோ ஒண்ணு பேச போறா, போறா விட்டுருங்க. ஏய் தாரா கூப்பிடி. தாரா.
ஐயோ அதையா கூப்பிடுற?
ஏங்க தாரான்றது தமிழ் பொண்ணு, தங்க தாரகைங்க.
ஐயோ ஐயோ வேணாமா, எனக்கு பயமா இருக்குது.
வாமா. ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
அம்மா தாரா, அவ ஏதோ டியூடு கீடுன்றாம்மா, பயமா இருக்குமா.
What bro? What is your problem?
என்னது ப்ரோவா?
என்ன ப்ரோ யூடியூப் வீடியோ எடுக்கிறீங்களா? So come up to me, I'll take you high jump.
Hello அம்மா, நான்லாம் இனிமே அந்த வீட்ல இருக்க மாட்டேன். சாப்பாட்டுல கருவேப்பிலை எல்லாம் ஒதுக்க கூடாதான், சேர்த்து சாப்பிடணுமா, முடி வளருமா. கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம போட்டோவை 4 பக்கம் ஜெராக்ஸ் எடுத்து ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணாங்க. இப்போ முடி இல்லைன்னா நான் விக்கா வைக்க முடியும்? டெய்லி வீட்டுக்கு சொந்தக்காரங்க வருவாங்க, ரூமை கிளீன் பண்ணி வச்சுக்கோன்னு சொல்றாங்க. உங்க சொந்தக்காரங்க எதுக்கு யார் ரூமுக்கு வராங்கன்னு கேட்டா முறைக்கிறாங்க. அதுல ஒரு ஆன்ட்டி பார்த்து பத்திரமா நடந்துக்கோமா. இல்ல எனக்கு புரியல, இத்தனை நாள் நான் கண்ணை மூடிட்டு நடந்தேனா, இனிமே இதாமா உன் வீடு அப்படின்னாங்க. சரி எப்போ வீட்டு என் பேர்ல மாத்துறீங்க ஆன்ட்டின்னு கேட்டேன். அதுக்கு முறைக்கிறாங்க. இன்னைக்கு இந்த சமையல பாத்து கத்துக்கோ, நாளைக்கு இதே மாதிரி எக்ஸாக்டா நீ பண்ணணும். அது சாம்பாரா ரசமானே எனக்கு தெரியலமா. நானும் எவ்வளவு நேரம் தான் நல்லவளா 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 நடிக்கிறது. இந்த குடும்ப பொண்ணு கேரக்டர்லாம் ரொம்ப செட் ஆக மாட்டேங்குதுமா. பேசாம எந்த வீட்ல வெள்ளி தேவைப்படுதுன்னு கேளுங்க, அது கூட ஈஸியா பண்ணிடலாம் போல இருக்கு. என்னால இதுக்கு மேல இந்த வீட்டுல வாழ முடியாது, நான் கிளம்பிட்டேன். ஓ என்ன அப்படியே அகதியா அனுப்பிட்டு நீங்களா என்ஜாய் பண்ணலாம் நினைச்சிட்டீங்களா? நான் நம்ம வீட்டுக்கு தான் வரேன். சரி வரல, சாம்பார் எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க, வீடியோ கால்ல சொல்லுங்க.
புனா, ஏய், வினய்க்கு வேற 5 வயசு ஆக போகுது.
ம். ஆமா, அடுத்த மாசம் 5 வயசு ஆக போகுது.
அதான்ப்பா எல்லாரும் ரெண்டாவது எப்போ ரெண்டாவது எப்போன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா.
ரெண்டாவது எப்பன்னு கேட்டா சொல்ல வேண்டியதானே?
எனக்கு என்னடி தெரியும், நீ தான் எதுவுமே சொல்ல மாட்டியா?
இது கூடவா தெரியாது? இப்பதான் யூகேஜி போறான், அடுத்த வருஷம் ஒன்னாவது, அதுக்கப்புறம் ரெண்டாவதுன்னு சொல்ல வேண்டியதானே?
ஏ லூசு, இவன் படிப்பு ரெண்டாவது கேட்கல, ரெண்டாவது குழந்தை எப்போ ரெண்டாவது குழந்தை எப்போன்னு கேக்குறாங்கப்பா.
ம். ஆ. இவனே இன்னும் பெட்ல உச்சா போறத நிப்பாட்டல, அதுக்குள்ள இன்னொன்னு வரணும், அது பெட்ல உச்சா போகணும், அதை நான் அள்ளி கொட்டணுமா? கேக்குறவன் எவனும் வந்து பீ மூத்திரம் அள்ள மாட்டான், நான் தான் அள்ளி போடணும். அதெல்லாம் எப்ப முடிவு பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன் பிளான்லாம் இங்க வேலைக்கே ஆகாது ராஜா, மூட்டு படு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
அம்மா,
என்ன பிரச்சனை உனக்கு?
அப்பா சொந்தக்காரங்க வராங்களாம்மா.
வந்துட்டாளுங்களா? இவ்வளவு நேரம் உங்க அப்பா நடந்துன்னு தானே இருந்தான். இப்ப போய் பாரு, சிறகடிச்சு பறந்துன்னு இருப்பான். வீட்டுக்கும் கேட்டுக்கும் சும்மா இருந்திருக்க மாட்டானே உங்க அப்பா. என்ன சொல்லி அமிச்சான்?
கறி குழம்பு செய்ய சொன்னாருமா.
செய்யறாங்க செய்யறாங்க. உன் சித்திக்காரியும் உன் அத்தைக்காரியும் உன் ஃபங்க்ஷனுக்கு செஞ்சு கிழிச்சுட்டாங்க. அவளுங்களுக்கு நாக்கி போடணுமா? நீ சின்ன புள்ளையா இருக்கும் போது உன் அத்தைக்காரி என்ன என்ன கொடுமை பத்தினா தெரியுமா? அவளுங்களை மட்டும் நம்பிடாத, நல்ல பாம்பு மாதிரி பேர்ல மட்டும்தான் நல்லது, உடம்பு பூரா விஷம்.
மா அழுவாதம்மா.
பாத்தியா, வெறும் கயிறு மட்டும் தான் இருக்கு. இப்ப ஏதாவது ஆத்திர அவசரம்னா இதை வைக்க முடியாது, இதுல நம்ம தூக்கு தான் மாட்டிக்கணும். எல்லாத்தையும் சுருட்டின்னு போயிட்டாளுங்க. இப்ப வந்திருக்கிறாளுங்க கறி சோத்துன்னு.
ஏ ஒடுக்கி, உன்கிட்ட என்ன சொல்லி அனுப்புன?
எப்பா, நானே இன்னைக்கும் நாளைக்கும்னு இருக்கேன், என்னாலாம் வேலை செய்ய முடியாது. உன் சொந்தக்காரங்களை பேசாம நாளைக்கு என் சாவுக்கு வந்துட சொல்லு.
ஆ சரிங்க பெரியம்மா. பா, அம்மாவோட சொந்தக்காரங்களாம் வராங்களாம்ப்பா.
அதான் அவளுக்கு உடம்பு முடியலையே, வர வேணாம் சொல்லு.
சரி சரி.
என்ன சொல்ற, யார் வரா?
பெரியமாமா.
பெரியமாவா? வர சொல் வர சொல். வீடுலாம் அப்படியே கிடக்கு, ஒடுக்கி பெருக்கடி. ஏங்க நீங்க நாங்க கல்லு மாதிரி உக்காந்துருக்கீங்க, போய் கறி எத்துன்னு வாங்க.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.